சிறுதானியத்தில் வரகு அரிசி போட்டு இன்றைக்கி பொங்கல் பொங்க போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்குங்க. பொருள் தேவையான பொருள் அதுக்கு வரகு அரிசி ஒரு டம்ளர், பயத்தம்பருப்பு ஒரு குழிக்கரண்டி, ஜீரகம், மிளகு, முந்திரி, பெருங்காய தண்ணி, கருவேப்பிலை, உப்பு, நெய். முன்னாடி தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு இந்த பயத்தம்பருப்பை வேக போட்டுக்கணும். இந்த பாருங்க, பயத்தம்பருப்பு முக்கால் வேக்காடு வெந்து விட்டுது. வெந்ததும் தினைய வரகு அரிசியை களைஞ்சி போடணும். ஒரு டம்ளர்னா ஒரு பங்கு எடுத்தோம்னா அஞ்சு பங்கு தண்ணி. ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். இதில் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்படியே இதில் கொஞ்சம் பெருங்காய தண்ணி ஊற்றணும்னு வேண்டியில்லை. நீங்கள் பெருங்காயம் கட்டியாக துளியோண்டு போட்டால் கூட அது வேகத்தை கரைஞ்சிரும். பெருங்காயம் கொஞ்சோண்டு போடுறேன். அப்படியே இது வேக விடணும். வேகந்ததும் பாக்கி தாளிப்பு போடணும். இது நாலு அஞ்சு சவுண்டு விடலாங்க. இது எவ்வளோ விட்டாலும் நல்லது தான். அஞ்சு சவுண்டு விடலாம். இதோ நல்லா வெந்து போச்சு. இந்த பாருங்க எப்படி வெந்து போயிருக்குன்னு. இதில் வந்து உப்பு போட போகிறேன். உப்பு அவ்வளோ ஒரு நமக்கு திட்டத்துக்கு உப்பு போட்டுக்க வேண்டியது. உப்பு போட்டு இனிமேல் தாளிப்பு போடணும். இதில் இதை இறக்கிட்டு தாளிப்பு போடுறேன். நெய் காஞ்சி போச்சு. நெய் காஞ்சதும் தேவையான மிளகு மிளகு போட்டு மிளகு வெடித்ததும் ஜீரகம் அதை வெடிக்க பாருங்கள். ஜீரகம் இந்த மாதிரி ஜீரகம் வறுபட்டு போச்சு. வறுபட்டதும் முந்திரி முந்திரி பருப்பு. அவங்கவுங்க தேவைன்னா முந்திரி போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டியில்லை. எல்லாருக்கும் வசதி இருக்குது, எல்லாரும் போடுறாங்கன்னு சொல்ல முடியாது. இல்லாதவங்க வேண்டியில்லை. இஞ்சி போட்டுக்கலாம். இதை பாருங்க, கருவேப்பிலை, இஞ்சி இதில் போடணும். போட்டு வறுத்து எல்லாம் வறுபட்டு போச்சு பாருங்கள். பொன் நிறமாயிடுச்சு. இந்த பொங்கலில் ஊற்றிடணும்.
இது உடம்புக்கு நல்லது. சிறுதானியம் சேர்றது உடம்புக்கு நல்ல வலுவாக இருக்கும். அதனால் இது எப்படியும் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்லாம் நீங்கள். சிறுதானியத்தில் அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும் உடம்பு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் பேத்தி சேனலுக்கு. இதை பாருங்கள், நெய் ஊற்றி இப்படி எடுத்தோன்னு வச்சுங்க, ஒட்டாது, அப்படியே சுருண்டுக்கிட்டு வந்துடும் எல்லாமே. அதான் அதில் இங்கே பாருங்கள். இதுக்கு சாம்பார் தொட்டுக்கலாம், சட்னி தொட்டுக்கலாம், எது வேணாலும் தொட்டுக்கலாம். வேணும்னா நெய் நிறைய போட்டுக்கலாம், நீங்கள் வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம் நெய். இதை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அப்படியே இது வச்சா நல்லா இருக்குது, நல்லா இருக்கும். சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாக இருக்கும். பெருங்காயம் இதுலேயே போட்டிருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.